இவங்க பெயர் சந்தோஷம்னு பேர். நேத்தி தான் அவங்கள பார்த்து உங்கள் பேர் என்ன அப்படின்னு கேட்டேன். உங்களை பற்றி எனக்கு ஒரு வரலாறு வேணும், அது ஒரு வீடியோவாக எடுத்து என்னுடைய யூடியூப் சேனலில் போடணும், அதுக்கு நீங்கள் சம்மதமான்னு நான் கேட்டேன். தாராளமாக எனக்கு பேசுறது, என்னுடைய இதை பற்றி சொல்கிறதுக்கு எனக்கு விருப்பம் அப்படின்னு நேத்தி சொன்னாங்க. இவங்களை நான் பல முறை வந்து அந்த வள்ளலாருடைய அண்ணா ஆலயத்தில் பார்த்துருக்கேன். ஆனால் அவங்க அடிக்கடி வர்றதை நான் பார்த்ததில்லை. ஏன்னா என்னுடைய நேரம் அங்கே வந்து 8லேருந்து 9 அதோடு முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் வருவாங்க, நான் பார்த்துருக்கேன். அதனால் இப்போ அவங்களோட ஒரு பேட்டி எடுத்துடலாம். எப்படி இந்த ஆலயத்துக்கு வந்து சேர்ந்தாங்க, இதுக்கு முன்னாடி அவங்க எங்கே இருந்தாங்க, அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு என்ன, எந்த காரணத்துக்காக இந்த ஒரு ஆலயத்துக்கு வந்தாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த பேட்டியே. ஸோ இப்போ இந்த பேட்டியை நான் ஆரம்பிக்கிறேன். சொல்லுங்கம்மா, நீங்கள் உறக்கமாக சொல்லுங்கள்.
நான் வந்து தண்டையார்பேட்டையில் தான், சென்னை தான் என் ஊர்.
ம்
சென்னையில் தான் பிறந்தேன், சென்னையில் தான் எல்லாமே.
ம்
அங்கே தான் ஸ்கூலும் படித்தேன், எல்லாமே நடந்தது.
சரி.
என் பேர் சந்தோஷம்.
ம். சந்தோஷம்.
ஆமாம்,
ஆமாம், பிறந்தது வளர்ந்தது எல்லாமே தண்டையார்பேட்டை தான்.
எல்லாமே எல்லாமே அங்கே தான்.
தண்டையார்பேட்டையில் எந்த இடம்மா?
ஓல்டு வாஷர்மேன்பேட்.
ஓல்டு வாஷர்மேன்பேட் தெரியும். அங்கே ஒரு காலேஜ் கூட இருக்குல்ல?
அங்கே காலேஜ் வந்து ஏசிஎஸ் காலேஜ் இருக்குது, இது தியாகராயா காலேஜ் இருக்குது.
ஒரு காலேஜ் ஒன்று இருக்குது. ஒரு காலேஜ் ஒன்று இருக்குது. தியாகராஜர் காலேஜ், அது தெரியும் எனக்கு. சரி சரி சரி.
ஆமாம்,
நீங்கள் பிறந்த ஊர் வளர்ந்த ஊர் எல்லாமே இதுதான், இங்கே தான்.
எல்லாமே அங்கே தான்.
சரி, எதுக்காக இந்த ஆலயத்துக்கு நீங்கள் வந்தீங்க?
எனக்கு கொஞ்சம் மன உளைச்சலாக இருந்தது.
மன உளைச்சல். மன உளைச்சல்னா என்னம்மா?
மன உளைச்சல்னா நான் ஒரு குழந்தைய வளர்த்தேன்.
சரி.
அது வந்து 6 வயசில் அது வந்து கீழே தவறி விழுந்துடுச்சு.
ஓ, கீழே விழுந்துட்டுது. எங்கேருந்து எங்கே விழுந்தது?
மேலே இருந்து
எத்தனாவது மாடியிலேருந்து கீழே விழுந்தது?
செகண்ட் ஃப்ளோரில்
செகண்ட் ஃப்ளோர்லேருந்து கீழே விழுந்துட்டு. என்ன வயசில் அந்த குழந்தை விழுந்தது?
6 வயசு.
6 வயசா? ஆண் குழந்தையா பெண் குழந்தையா?
என் குழந்தை
பெண் குழந்தை. வளர்த்தீங்க, வளர்த்த குழந்தை.
வளர்த்தேன். என் உயிருக்கு மேலாக வளர்த்தேன்.
சரி சரி. அந்த குழந்தைய வளர்க்குறதுக்கான காரணம்?
என் மகனுக்கு குழந்தை இல்லை.
மகனுக்கு குழந்தை இல்லை. சரி, எத்தனை பிள்ளைங்க உங்களுக்கு?
எனக்கு 2 பையன்,
2 பையன், வேற பொண்ணு கிடையாது.
பொண்ணு கிடையாது.
சரி, அப்பா அம்மாலாம் அது அந்த ஊர் தான்.
ஆமாம்,
அவங்க என்ன மாதிரி அவங்க வேலை பார்த்தாங்க, என்ன அவங்க செஞ்சாங்க?
அப்பா வாத்தியார்.
அப்பா வாத்தியார்.
ஆமாம்,
சரி, அம்மா ஹவுஸ் ஒய்ஃபு.
அம்மா வந்து House wife.
House wife தான். சரிங்களா? சரி, உங்களுக்கு எந்த வயசில் திருமணம் ஆச்சு?
எனக்கு ஒரு 25 years.
25ல கல்யாணம் ஆகிட்டீங்க. ஸோ ரெண்டே ரெண்டு பையன். அவங்களாம் இப்போ எங்கே இருக்காங்க?
இருக்காங்க, அங்கேயே தான் இருக்காங்க.
அங்கே தான் இருக்காங்க. எல்லாம் அவங்கள கல்யாணம் ஆகிட்டு பிள்ளைங்களோட இருக்காங்க. சரி, அந்த குழந்தை வந்து கீழே விழுந்ததுனால 5 வயசா 6 வயசா?
பக்கத்தில். 6 வயசு.
6 வயசு ரெண்டாவது மாடியிலேருந்து கீழே விழுந்ததுனால உங்களுக்கு ஒரு குற்ற உணர்வு இல்லையா?
இல்லை, மனசில் வந்து ஆமாம்,
அதான் அது குற்ற உணர்வு. அது பேர் குற்ற உணர்வு தான். தாழ்வு மனப்பான்மை கூட சொல்லலாம். ஐயோ நம்ம கையால் ஒரு குழந்தைய கீழே போட்டோமே அப்படிங்கிற ஒரு மனசில் தவறி, அதான் தவறி விழுந்தது தான் நான் சொல்கிறேன்.
போட்டோன்னு இல்லை, தவறி தான் விழுந்தது. யாரும் தூக்கலை கொள்ளலை.
ஆமாம்.
அது கீழே,
அப்போ உங்களுக்கு தடுப்பு இல்லையா அந்த இதில்?
அதாவது கீழே வந்து ஒரு சண்டை நடந்தது.
சண்டை நடந்தது. ஆ.
அதை வந்து வேடிக்கை பார்க்கறதுக்காக அது நல்லா தான் நான் தெருவில் நடந்து சாப்பிட்டுட்டு நல்லா நல்லா தோசையெல்லாம் ஊட்டி கீட்டி அது விளையாடின்னு தான் இருந்தது.
ஓ, சண்டை கீழே நடந்ததா? தெருவுலையா? ஓஹோ. ஆ. சரி.
அந்த சண்டை சத்தம் கேட்கவும் அதை எட்டி பார்த்து தவறி விழுந்துச்சு.
ஆஹா. ஓ, அப்போ எவ்வளோ உயரத்தில் அந்த தடுப்பு இருந்திருக்கும்? ஒரு குழந்த ஒரு 2 அடி, 2 அடினா கூட கீழே விழாத.
அது கொஞ்சம், அதாவது அது கீழே வந்து இந்த குழல் மாதிரி அது மேலே ஏறி ஸ்லிப் ஆயிடுச்சு.
ம் ம். ஓ, ஏறி ஸ்லிப் ஆகிடுது. அது மேலே ஏறி நின்றுருக்கு. ஆனால் நீங்கள் அதை கவனிக்கலை,
கவனிக்கல.
வேறு வந்து பக்கத்தில் இருந்தீங்க.
உள்ளே போய் கையை கழுவிட்டு வரலான்ற ஒரு செகண்டில்.
அந்த செகண்டில் நடந்து போச்சு. சரி சரி சரி. ஸோ இது நடந்து 5 வருஷம் ஆகுதா?
5 வருஷம்லாம் இல்லை, ஒரு 1 இயர்.
ஆ ஆ. 1 இயர் தான் ஆகுது.
1 இயர் தான் ஆகுது.
சரி. ஸோ அப்போ அந்த நீங்கள் இங்கே வந்து 1 இயர் தான் ஆகுதா?
அப்படிதான் 1 இயர் தான் ஆகுது.
1 இயர் தான் ஆகுது. சரி சரி.
எனக்கு வந்து நான் வந்து செகண்ட் ஒய்ஃப்.
ஓ, நீங்கள் செகண்ட் ஒய்ஃபு.
ஆமாம்.
ஆ ஆ சரி.
அவன் 4 பிள்ளைங்க அவங்களுக்கு வந்து 3 பையன் ஒரு பொண்ணு.
ம் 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 ம்
எல்லாருக்கும் கல்யாணம் பண்ணி குழந்த எல்லாம் எல்லாம் செட்டில்மெண்ட், எல்லா வேலையும் முடிஞ்சு போச்சு.
ம். பண்ணிட்டீங்க. சரி. ஆனால் உங்களுக்கு வந்து எத்தனை? ரெண்டே ரெண்டு பையன்.
2 பையன்.
ஆமாம். அது நீங்கள் செகண்ட் ஒய்ஃபு.
ஆமாம்,
ஃபஸ்ட்டு ஒய்ஃபுக்கு பிள்ளைங்கள்லாம் இருந்தாங்களா?
இருந்தாங்க.
எல்லோரையும்.
அவங்க டெத் ஆகிட்டாங்க. நான் அதனால்
ஓ, அதனால் அவங்க எந்த விதத்தில் உங்களுக்கு ஒரு உறவு முறை?
அது அவங்களுக்கு அவங்க தூரத்து உறவு.
அவங்க தூரத்து உறவு.
இது வந்து எங்கள் அத்தை பிள்ளை.
ஓ, நீங்கள் வந்து அவர் வந்து அத்தை பையன்.
ம், சொந்தம்.
ஓ, புரியுது. வந்து சொந்தக்காரர். சரி சரி
எங்கள் அப்பாவுக்கு கூட பிறந்த தங்கச்சி.
சரி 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 சரி. ஸோ இப்போ எனக்கு ரீசன் புரியுது ஏன் நீங்கள் வந்து அந்த 1 இயரில் தான்.
ம்,
ஸோ அதுக்கு முன்னாடிலாம் அங்கே தான் இருந்தீங்க.
அங்கே தான் இருந்தேன்.
ஓ, ஸோ இப்போ அடுத்தபடியாக நீங்கள் என்ன ஒரு மனநிலையில் இருக்கீங்க?
நான் சேவை செய்யணும்னு ஆசை.
சேவை செய்யணும். என்ன மாதிரி சேவை நீங்கள் செய்கிறீங்க?
எனக்கு இங்கே வந்தால் மக்களோட பழகிறது, புது அதான் எல்லார் கூடயும் பழகிறது நல்லா இருக்கு.
ஆ. ம் ம்.
அது ஒரு ஹாப்பியாக இருக்கிறேன்.
சரி. இங்கே வேறு ஏதாவது வேலைகள் பார்க்குறீங்களா நீங்கள்? என்ன வேலை பார்க்குறீங்க?
இதான் காய்கறி வெட்டுறோம், இது அரிசி பொறுக்கிறோம், இந்த மாதிரி பல வேலைகள்லாம்.
ம். அது இங்கேயா அங்கேவா ஆலயத்திலையா?
அங்கே அங்கே இங்கே பெருக்க காலையில் ஏஞ்சி பெருக்கிறது.
இங்கே ஆலயத்தில் பார்க்குறீங்க.
ஆமாம், காலையில் ஏஞ்சி பெருக்கிறது, விளக்கெல்லாம் ஏற்றுவேன்.
சரி சரி. ம். இங்கே ஆலயத்தில் இவங்க கூட இருக்காங்கல்ல, ஒரு அம்மா வருவாங்களே, விநாயகபுரத்துலேருந்து வருவாங்களே, அமராவதி இருக்காங்க.
யார்? அமராவதி.
அவங்க தான் காலையில் எல்லாமே அவங்க பண்ணுறாங்க.
அவங்க அங்கே பண்ணுவாங்க, நான் இங்கே பண்ணுவேன்.
ஆ. ஓ, இங்கே பண்ணுவீங்க. சரி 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 சரி.
காலையில் ஏஞ்ச உடனே விளக்கெல்லாம் ஏற்றுவேன்.
இப்போ உங்களுக்கு ஹெல்த்து கண்டிஷன்லாம் எப்படிமா இருக்குது?
பெருக்குவேன்.
70 வயசுங்கிறீங்க, சூப்பராக இருக்கீங்க.
சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்கிறேன்.
சுகர் ஏதாவது உண்டாமா?
எனக்கு ப்ரெஷர் இருந்தது.
ப்ரெஷர் மட்டும் இருக்கா? சரியாயிட்டுதா?
இங்கே வந்த நாள்ல இருந்து எனக்கு அந்த ஒரு ப்ரெஷருன்றதே தெரியல.
ஆஹா, சரி.
ஆனாலும் வந்து ஒரு
தடுமாற்றம் இருக்குமா? ஆ.
அதெல்லாம் ஒன்றுமே இல்லை.
அப்புறம் எப்படி ப்ரெஷர் இருக்குன்னு சொல்கிறீங்க?
அது அங்கே இருந்தது.
ஆ
அதை டாக்டர்கிட்ட செக் பண்ணும்போது சரின்னு மாத்திரை கொடுத்தாரு.
ஆ.
ப்ரைவேட் டாக்டர் தான்.
சரி
அவர் என்ன பண்ணார், ஒரு மாத்திரை தான் போட சொன்னார்.
சரி.
ஆனால் நான் இங்கே வந்தனால அதை கூட பாதி போட ஆரம்பிச்சேன்.
பாதி போடுறீங்க, இப்போவும் போட்டுக்கிறீங்க.
பாதி தான் போடுவேன் இப்பயும். ஏன்னா அந்த ஒரு பயம், இங்கே வந்த இடத்துல எதுவும் ஆகிடக்கூடாது அப்படின்றது எனக்கு ஒரு பயம்.
ம் ம். சரி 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 சரி, அது ஓகே. இப்போ வந்து நீங்கள் இந்த இடத்துல தொடர்ந்து இருக்கிறதுக்கு விருப்பத்தோடு இருக்கீங்களா?
அவ்வளோதான்.
ஆ. ஸோ வாழ்நாள் ஃபுல்லாக இங்கேயே இருந்துடலாம், சேவை பண்ணிவிட்டு இங்கேயே இருந்துடலாம்.
இங்கேயே இருந்துடலாம், இங்கேயே இருந்துடலாம், இங்கேயே போச்சுன்னா கூட நிம்மதியாக இருக்கும்ன்ற லெவலில்
ஓ, அப்படி இருக்கீங்க. ஆ, அது நடக்கிறது நடக்கட்டும், அதை பற்றி ஒன்றும் இல்லை. அது எல்லாருக்கும் ஒரு டயத்தில் போக வேண்டிய இடம் தானே.
அதான்
யாரையும் அப்படி வந்து வீட்டிலே வச்சிக்கவும் முடியாது இல்லையா? ஜீவ சமாதியாகவும் யாரும் வச்சிக்க மாட்டாங்க.
கண்டிப்பாக.
இருக்காங்க பக்கத்தில் எனக்கு தெரிஞ்சு நடராஜ சுவாமிகள்னு ஒருத்தர் இருக்காங்க.
ம்.
அவங்க அவர் மனைவி ரெண்டு பேருமே ஜீவ சமாதியாக இருக்காங்க. நான் போய் பார்த்துட்டு வந்தேன்.
எங்க
இதோ இங்கே தான் இருக்காங்க, திருவிக்காநகர் பக்கத்திலே.
வீரபத்ரசாமின்றாங்களா?
ஆமாம், நடராஜ சுவாமிகள், அதாவது மயிலை நடராஜ சுவாமிகள்னு ஒன்று இருக்குது. அங்கே சில பயிற்சிகள்லாம் சொல்லித்தராங்க. எந்த பயிற்சி? மூச்சு பயிற்சியெல்லாம் இருக்கு இல்லையா?
மயிலையா? மயிலைனா மயிலைனா இங்கே மயிலாப்பூர்.
பேர் அப்படி தான் வரும் அந்த பேர். ஆமாம், மயிலாப்பூர்காரர் தான். இங்கே வந்து அவங்க ஜீவ சமாதி ஆகிருக்காங்க.
ஆஹா.
ஸோ அதுதான் அந்த விஷயமா.
ஆ
சரி, அதுக்காகத்தான் வந்து இந்த பேட்டி நான் எடுக்கிறேன் ஆச்சுங்களா.
ஆ ஆ.
இப்போ முடிய வரைக்கும் நீங்கள் சொல்லிட்டோம். இப்போ நம்ம சப்ஜெக்ட் மாறி போக போகிறோம் இல்லைங்களா?
ம்
அதை இதோட நிறுத்திக்கலாம் நம்ம, சரிங்களா? ம். சரி, நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க? இப்போ நான் உங்களை பேட்டி எடுத்தேன், நீங்கள் இதை பார்த்தாங்கல்ல, அவங்களுக்கு ஏதாவது, நீங்கள் 70 வயசானவங்க, இப்போ வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு துறவு நிலை தான், குடும்பத்தை விட்டுட்டு வந்தது ஒரு துறவு நிலை தான், புரியுதுங்களா?
ம் ம்.
இப்போ வள்ளலார் கூட அப்படி தானே, மனைவி கூட இருந்தாங்க, ஆனால் அவர் துறவாக தனியாக வந்துட்டார்.
ஆனால் வீட்டில் இருக்கிறத நான் இப்போ ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்கேன்.
ஹாப்பியாக இருக்கீங்க.
ஆமாம்.
ஸோ என்ன மற்றவங்களுக்கு ஒரு கருத்து சொல்ல விரும்புகிறீங்க, ஒரு அறிவுரை சொல்ல விரும்புகிறீங்க?
அதான் பொதுமக்களோட நம்ம எல்லாம் பழகணும்.
அது உங்களுக்கு, மற்றவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க?
ஆமாம், எல்லார் கூடயும் பழகி நல்லபடியாக இருக்க கற்றுக்கணுன்ற.
எல்லாருக்கும் நீங்கள் சொல்கிறீங்க.
ஆமாம் ஆமாம், எல்லா
அதாவது ஒரு தனிமையாக இல்லாமல் எல்லாரோடையும் பழகி ஒரு சந்தோஷமாக இருக்கணும்.
பழகி ஒரு புத்துணர்வோடு இருக்கணும்.
எப்படி சந்தோஷம் நீங்கள் இருக்கீங்களோ அதே போல் அவங்களும் சந்தோஷமாக இருக்கணுங்கிறது.
அதுதான் அதுதான் ஏன்
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிம்மா, ரொம்ப மகிழ்ச்சி. இதை இந்த பேட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி உங்களுக்கு. சரிங்களா? இதை நிறைய பேர் பார்ப்பாங்க.
அதுதான் நான் விரும்புகிறேன்.
இது ஒரு 10 நிமிஷம் ஆகிடுது. உங்கள் பேட்டி எடுத்து நான் 10 நிமிஷம் ஆகிடுது. இது நிறைய பேர் பார்ப்பாங்க. அதாவது வாழ்க்கையில் வந்து சந்தோஷமாக இருக்கணும், அதுதான் வந்து முக்கியம் இல்லைங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா
மனசில் எந்த விதமான கவலைகளுமோ அல்லது வந்து குற்ற உணர்வோ இல்லாமல் சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கணும்.
இல்லாம நிம்மதியா இருக்கணும். காலையில ஏச்சம் ஆக்டிவா இருக்குது இருக்குது.
இருக்கணும். சரி
இங்க வந்த நாள்ல இருந்து அந்த பல கவலைகள் எதுவுமே கிடையாது.
சரி, ஆமாம்.
ஏச்சமா கடவுளுக்கு தொண்டு தொட்டு சேவை செய்யணுமா, நம்மளுடைய வேலையெல்லாம் முடிச்சோமா, அப்படியே வாக்கிங் போறோமா, அந்த லெவல்ல தான் இருக்குது உடம்பு.
ம் ம் சரி, ரொம்ப சந்தோஷமாக நான் இந்த பேட்டியை நான் முடிச்சிக்கிறேன் இதோட.
ம்.
நன்றிம்மா, நன்றி. ஒரு நிமிஷம் இருங்க இருங்க இருங்க.